சப்பா இந்த மாடி ஏறி ஏறி என்ன பக்கத்துலயே இப்படி தூங்கிட்டு இருக்கிறா? இவளுக்கு பாரு தூக்கத்தை. என்னமா இவளை பாருங்க இப்ப என்ன பண்றது. அம்மா என்னடி இந்த அடி அடிச்சுட்ட?
ஐயோ நீயாடி?
நானே தான்.
எப்ப வந்தவா?
நாய்.
நான் எப்ப உன்னை அடிச்சேன்?
ஏன் கனவு கண்டுட்டு இருந்தியோ?
ஐயோ சாமி, திருடி உக்காந்துக்கிறேன்.
உக்காரு உக்காரு. லெப்ட்ல ஒண்ணு விட்டா பாக்கும்.
நான் எங்கடியும் உன்னை அடிச்சேன்?
சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க, அதை விடு.
ம்.
என்ன இப்படி தூங்கினீங்க பகல்லையே?
ஐயோ நைட்டெல்லாம் தூக்கமேல மழையான மழை வந்து.
எங்க வீட்டுல வந்துச்சா?
இல்லம்மா சொல்றது கேளுடி.
மாடி வீட்டுல மலையாளம் மலையாமா அதுவும்
ஏண்டி சொல்றது கேளுடி.
சொல்லுடி.
மழை வந்து கரண்ட் போயிருச்சு.
கரண்ட் போயிடுச்சா?
ம்.
ஐயோ ஆமா, கரண்ட் பண்ணாத பிள்ளைகளை தூங்காது.
பாரு தலையெல்லாம் எப்படி இருக்குது பாரு.
ஆமா, பேயாட்டு தான் இருக்கிறேன், என்ன பண்றது?
நீ அழகா வந்துட்ட மினிக்கிட்டு நான் என்ன பண்ண?
மினுக்கிட்டு அழகா.
ஆமா.
பாத்துக்கிட்டீங்களா? நான் ரொம்ப அழகா பாருங்க, குதிரவால் மாதிரி போட்டு வந்துக்கிறேன், மினுக்கிட்டு வந்துக்கிறேன் அழகாவே.
வந்த உடனே நீ ஆரம்பிக்காதடி. வந்துட்ட ஏதோ டீ தண்ணி தான் போட்டுமா?
டீ தண்ணியா?
ஆ.
முத நாள் உங்க வீட்டுக்கு வந்து தண்ணி கொடுத்த வரிசையே பெருசா இருக்குது. இன்னும் 10 வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டாங்க.
சரி, சோறு தான் தின்னு வருவா.
வேண்டாமா, இப்போதைக்கு எனக்கு எது வேண்டாம். உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கலான்னு தான் வந்தேன். வந்தது ஒரு குத்தமா?
இல்ல இல்ல வா வா. சரி வேற ஏதாவது கடையில தான் போய் வாங்கிட்டு வரேன் சொல்லு.
எதுவுமே வேண்டாம்,
எதுவுமே வேணாமா?
எதுவும் வேண்டாம்.
என்னடி வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எதுவும் கொடுக்காம இருந்தா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க என்னைய?
இங்க யாருமே இல்ல பாக்குறதுக்கு. யார் பாக்குறாங்க?
இல்ல எங்க போய் நீங்க சொல்லி வச்சுனா உன் ஃப்ரெண்ட் இப்படி பண்ற அப்படிங்கிறன்னு சொன்னாங்கன்னா அப்புறம் ஏமானம் போக முடியே.
சி ஷைலு என்னைக்கு அந்த மாதிரி பண்ண மாட்டேன்டி.
சரி சரி. அப்புறம் வீட்டுல அம்மா நல்லா இருக்கிறாங்களா?
ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும்? பாருங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா. அம்மா அம்மா அண்ணன் தம்பின்னு ஆரம்பிச்சிருவா. நான் தயவு செஞ்சு போட்டோ இருந்துச்சு
இல்லம்மா என்ன விசாரிக்கிறது தப்பா பாத்து ரொம்ப நாள்.
விசாரிக்க வேண்டாம், வா போலாம், கூட்டு போலாம், வா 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 வா.
எங்க போற? எங்க போற?
இல்ல வா, இல்ல வா, இல்ல வா, இல்ல விடு.
ஐயோ நான் வரலடி. ஐயோ ஐயோ.
பாரு, விட மாட்டேன். எல்லாத்தையும் விடு. போட்டோ கூட எடுத்து மாத்திக்கோ, உங்க வீட்டுல போட்டோ கூட மாத்தி போடு. போ.